திமுக மேல ஏன் இவ்வளவு கோவம் உங்களுக்கு?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஆனா இந்த ஒரு வருடம் ரொம்பவுமே இன்னும் அதிகரிச்சிருக்கு சார், ஓவரா அதிகரிச்சிருக்கு.
என்னை தேவையில்லாம காடுகிற கம்மா எல்லாம் பேயா அலைய விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? வெறி பிடிச்சு வந்திருக்கேன்.
தனி மனிதன், அது ஒரு ஸ்தாபனம் மிகப்பெரிய ஸ்தாபனம்
இருக்கட்டும், இருக்கட்டுங்க. எவ்வளவு பெரிய ஸ்தாபனமா இருந்தாலும் மக்களுக்கு விரோதிகளாக இருந்தா சும்மா விட்டுருவாங்க? அந்த கட்சி அழிட்டுன்ற
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை போய் என்ன தம்பி?
நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க பல முறை.
இருக்கட்டும்,
நான் எனக்கு தெரியும் அது.
சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
அதுக்காக தப்பு பண்ணீங்கன்னா உன்னை கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா? கொஞ்சுவதற்கு நான் என்ன உடன்பிறப்பா?
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
இல்லது உங்களை அண்டி பிழைக்கும் காக்கை கூட்டங்களில் ஒருவனா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் ஏன் உங்களை மன்னிக்கணும்? நான் ஏன் உங்களை சாஃப்டா டீல் பண்ணணும்? சொல்லுங்க.
என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் அடிக்க வந்துகிட்டே இருக்கு நீ.
அதிமுகவோட பெட்டரான கட்சின்னு தானே ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறாங்க.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
வந்து 2 மாசத்துல அதிமுக எவ்வளவோ பரவாயில்லப்பான்னு சொல்ல வச்சீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவாங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம எப்ப பாரு கேமரா லென்ஸை பார்த்துனே சுத்துற ஒரு முதல்வர்.
உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு புகைப்பட கலைஞர்கள் முதலமைச்சரை சந்தித்த போது போட்டோகிராஃபர் ஒருவரின் கேமராவை வாங்கி அவர்களை முதலமைச்சர் mk stalin போட்டோ எடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
10,000 ரூபாய் பல்கா வாங்கினீங்களா? ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்தியாடா நீ?
இப்ப ஏதாவது ஒரு நல்ல ஆக்சிடென்ட் பண்ணுங்க, நான் எடுக்கிறேன். நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
இப்படி ஒரு கட்சி தேவையா தமிழ்நாட்டுக்கு?
அதிகாரிகள் டாமினேஷன் எல்லா ஆட்சியிலும் இருந்திருக்குல்ல.
அதிகாரிகள் தவறு செய்யும் போது மண்டபம் அகதிகள் முகாமுக்கு போயிருக்காங்கல்ல, ஐபிஎஸ் ஆபீசருங்க.
ஆமா, தூக்கி அடிச்சிருக்காங்க.
ஐஏஎஸ் ஆபீசருங்க வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, சஸ்பெண்ட் ஆயிருக்காங்களா இல்லையா? எத்தனை பேர் பண்ணாங்க? அதை பண்றதுக்கு முதுகெலும்பு வேணும், அது இருக்கா?
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்னை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், பேசாம மூடிக்கிட்டு வா.
திரு stalin அவர்கள் செய்யும் தவறு ஒரு நிர்வாகத்தை பாதிக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. தமிழகம் முழுக்க ஒழுங்கீனம், அனைத்து துறைகளிலும் ஒழுங்கீனம் பரவி கிடக்கிறது. ஒரு ஒரு அரசு அலுவலகத்துக்கு போனீங்கன்னா உங்க பாக்கெட்ல இருக்கிறத பூரா உருவிட்டு அனுப்புறாங்க. இன்னைக்கு அதாங்க நிலைமை.
ஏனுங்க ஆபீசர் மூஞ்சில கோல் போடுறீங்க?
அதுல முக்கியமான பேப்பர் இல்லையா?
10 புக்குக்கு ஒரு புக்கு ஃப்ரீயா கையெழுத்து போடக்கூடாதா?
நான் டியூட்டில ரொம்ப செட்டு, புரியுதா?
முன்னாடிலாம் ஒளிஞ்சு மறைஞ்சு தெரியாம ரகசியமா போயிட்டு சார் அந்த டீ கடையில கொடுத்துட்டு போங்கன்னு லஞ்சம் வாங்கின அரசு அதிகாரிகள் எடுத்து வையே, இவ்வளவு ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு வருஷம் தான் எனக்கு துட்டெட்டு வை இப்படி கேக்குறாங்க. தெரியுமா உங்களுக்கு? இது கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இது எதுவுமே முதல்வருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. சுத்தி என்ன நடக்குதுன்றதே தெரியாம இருக்கிற ஒரு முதல்வர் என் மாநிலத்தை ஆளக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன பண்ணுவேன்? ஐயோ சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஏன் நீங்க தான் கவர்மெண்ட்டுக்கு நெருக்கம் தானே? சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க, யார் அந்த மாதிரி ஒரு ஆள் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, ஞாபகத்துக்கு வருதான்னு சொல்லுங்க. தினேஷா? தினேஷ் கேபினட் செக்ரட்டரி ஆயிடுவான்.
இதே டீம் அங்க,
அதே டீம். அப்பதானே நிரந்தரமா முட்டு சந்தில வச்சிருக்க முடியும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆனா அதிமுக அவங்களோட நெருக்கமா இருக்காங்க. அந்த உள்ள வந்துரும் யாருன்னு சொல்றாங்க, bjp உள்ள அவங்களோட நெருக்கமா இருக்காங்க.
அவங்க நெருக்கமா இருக்காங்கங்க. ஆனா தங்களுடைய சுதந்திரத்தை அவர்கள் விட்டு தரவில்லை அல்லவா? இப்ப சொல்லுங்க, எத்தனை சீட்டு தருவாங்க அசம்பிளி இது பார்லிமெண்ட்ல?
10, 20 எல்லாம் பேசிக்கிறாங்க சார்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
அவங்க 39 பேசுவாங்க. கூசாம பாண்டிச்சேரி வேணா நீங்க போட்டி போட்டுங்க, 39 இங்க கொடுங்க. அவங்களுக்கு என்ன பஸ் பொய் தானே.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
அப்புறம் தேடுவாங்க பாரு கேண்டிடேட்டுக்கு.
இல்ல சார்,
அந்த ரெண்டு பக்கமும் வைத்தியராமன் தெரு ரெண்டு பக்கமும் கவுண்டர் போட்டுருவாங்க. யாராவது வந்து இந்த காவி துண்டு போட்டுட்டு அந்த பக்கம் பண்ணி சார் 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 போட்டுட்டீங்களா லோக்சபால சார் சார் கையெழுத்து போடுங்க சார்.
இன்னொரு 5-6
இந்த பக்கம் சனாதன ஒழிப்பு மாநாடு, இந்த பக்கம் முருகனோட வேல்.
திராவிட மாடலுக்கு பிறகெல்லாம் இல்ல.
தூக்குறாங்க பாக்கலாமா?
வேலியா
தூக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க, பெட்டு கட்டலாமா?
அது நிறைய சனாதன தர்மம் பேசியாச்சுன்ட்டா.
அதெல்லாம் இல்ல, எலெக்ஷனுக்கு திமுக ஒருத்தர் கூட வேலை தூக்க மாட்டாங்கன்னு பெட்டு கட்டலாமா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
நான் தூக்குவாங்கன்ற ஏன் பம்முற சொல்லு.
தெரியல, தூக்கிட்டாங்கன்னா
Emotional damage.
தூக்கிட்டாங்கன்னா
நீதானே சொன்ன சார் திராவிடம்னு நரம்புகள் புடைக்க பேசுன.
அவங்கள நம்பி வாக்கு
தெரியுதா?
சரி.
udhayanidhi stalin அவர்கள் இளம் பெரியார் ஆயிட்டாரு, இப்ப இருக்கக்கூடிய வாழும் பெரியார் தான் அப்படின்னு சொல்லிலாம் இப்ப திமுக சேர்ந்தவர்கள்லாம் இப்ப அவர் வந்து புகழ ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டாங்களே.
நீ அமெரிக்க ஜனாதிபதியா? அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
ஸோ அடுத்த தலைவராக udhayanidhi ஆக போகிறான்னு ஒன்று அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் இவருக்கு ஜால்ரா போட்டு இந்த மாதிரி அண்ணே நீங்கள் தானே வாழும் பெரியார், அண்ணே பெரியாருக்கே இவ்வளோ விஷயத்தையும் சொல்லி கொடுத்தது நீங்கள் தானே, என்ன நீங்கள் சும்மா வந்து பெரியாரை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தானே பெரியாருக்கு சொல்லி கொடுத்தது.
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படியும் கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது?
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம அந்த வரிசையா படம் போடுறோம்ல பெரியார் அண்ணான்ட்டு, அதுல முதல்ல உங்க படத்தை போட்டு பெரியார் படத்தை பின்னாடி போடணும்னு சொன்னா கூட அப்படியே சொல்ற அப்படின்னு ரசிக்கக்கூடிய மனநிலையில தான் அவர் இருக்காரு.
இப்ப G20 மாநாட்டுல அந்த இரவு விருந்து, அந்த நைட் டின்னர்ல வந்து முதல்வர் stalin வந்து இதுல போய் கலந்துக்கிறாரு. ஆனா இந்தியா கூட்டணியுடைய மெயின் ரோலா இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு அதுல அழைப்பு விடுக்கல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவர்கிட்ட தலைவரே, அமெரிக்க ஜனாதிபதி கூட நீங்க போய் கூட நின்று ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல நீங்க ஒரு சர்வதேச தலைவராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்படியா சொல்றீங்க? போறேன்ட்டு போற ஆள் தான், இப்படிதான் நடந்திருக்கும்.
மா சுப்பிரமணியன் அதை தான் சொல்றாரு. ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை. போய்
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் அதை கவனிக்கல, நான் சொன்னேன் கரெக்டா? போதுமா? என்ன பெருமை? என்னங்க பெருமை?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ஏன்னா இவங்க பேசுறது போலி சனாதன ஒழிப்பு, உதட்டுல டயலாக் பேசுறவங்க. மாமன்னன் படத்துல பனிக்குட்டியை தூக்கிட்டு நடிச்சோம்னா சாதியை ஒழிச்சிடலான்னு நம்புறவர் அவரு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
நான் ஒன்றும் udhayanidhi யை வம்படியா எதுக்கணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. உங்களாலாம் நீங்க இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு நீங்க முகப்பூச்சு போல தான் நீங்க பேசுகிறீங்க, வாய்ச்சொல்ல மட்டும்தான் நீங்க பேசுறீங்க, யதார்த்தத்துல நீங்க இதெல்லாம் செய்யறது இல்லைன்றதான் நான் வைக்கிற விமர்சனம்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க, பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
நீங்க இது வரைக்கும் சனாதன ஒழிப்புல என்ன பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தது தான் இப்போ வரிசையா சொன்னேன்னா, திருப்பி திருப்பி அதை தான் பேசி ஆகணும். மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேருங்க தலித்துங்க சொல்லுங்க? எத்தனை பேர் தலித்துங்க? பேசலாமா நீங்களாம் அந்த?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
இல்ல இப்போ udhayanidhi பேசுற விஷயம் எல்லாமே வந்து வரக்கூடிய தேர்தலில் இவர் வந்து ஒரு தனியா ஒரு ஃபேம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்றாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அந்த கட்சியில என்ன நடக்குதுன்றது யாருக்குமே தெரியாதுங்க. நீங்க வெளியில இருந்து பாக்குற பலர் வந்து ரொம்ப சிந்திச்சு இவங்க ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்றது. அட பாவிகளா!
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர் இவர் அப்படின்னு அறிமுகப்படுத்தினாராம். தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர் இவர் அப்படின்னு திரு stalin
தமிழ்ல சொன்னாரா?
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர், தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்.
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்.
தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்னு ஒரு அறிமுகப்படுத்தினார்ல, இந்த மாதிரி நான் அறிமுகப்படுத்தினேன்றதை மோடி இளைய செல்வன்ட்ட சொன்னாரா, stalin இளைய செல்வன்ட்ட சொன்னாரா, இல்ல அமெரிக்க அதிபர் இளைய செல்வன்ட்ட சொன்னாரா? நீ கண்டுபிடிச்சலாம், சொல்லுங்க. சொல்லியா
செய்தி? நான் அதை உங்களுக்கு கேள்வியா கேட்டேன்.
இதெல்லாம் என்கிட்ட சொன்னா நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்பேன்.
சரி.
சரிங்க வா, இங்க வா. நீ ஃபர்ஸ்ட் எந்த மொழியில சொன்னாங்க? இப்போ நான் என்கிட்ட இந்த மாதிரி இப்போ இந்த நக்கீரன்ல வந்த நியூஸை சொன்னோன்னே நான் இவ்வளவு கேள்வி கேட்டேன்.
ம்.
ஆனா இதே நியூஸை கொத்தடிமை கிட்ட சொன்னா கொத்தடிமை ரியாக்ஷன் எப்படி இருக்கும் சொல்லுங்க.
அந்த
சொல்லியா, சும்மா சொல்லியா?
வானத்தை போல படத்துல அண்ணனை கைது பண்ணாம விலங்க கை விலங்க இப்படி தூக்கி போட்டு போனதும் அந்த சீன் தான் நல்லா இருக்கும் சார்.
இப்ப தெரியுதா இவங்களை ஏன் கொத்தடிமைன்னு சொல்றேன்னு? யோசிக்கணுமா வேணாமா?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை SUBSCRIBE செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும். அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.